எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட மூணாவது பாகத்தில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் குந்தவையின் திகைப்பு. இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன எபிசோடில் இந்த மாதிரி அனிருத்தர் அனிருத்தர் வந்து குந்தவையை பார்த்து இந்த மாதிரி நீ நீ கொஞ்சம் உன் இடத்துக்கு போமா, நான் அப்புறமா உன்கிட்ட வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருல்ல. அது மாதிரி குந்தவை வந்து அவளோட இடத்துக்கு அவளோட அரண்மனைக்கு போய் அங்கே உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கா, அனிருத்தர் வந்து பார்ப்பாருன்னு. அப்போ அனிருத்தர் அங்கே குந்தவையோட அரண்மனைக்கு வர்றாரு. அவரை பார்த்தோன்னே எந்திரிச்சு நின்று மரியாதை கொடுக்குற மாதிரி அப்படி எந்திரிச்சு நிற்கிறா. அப்புறம் என்னம்மா நீ எதுவும் பார்த்தா ஏதோ குழப்பத்தில் இருக்க மாதிரியே தோணுதே அப்படின்ட்டு அனிருத்தர் ஏதோ கேட்குறாரு. அப்போ இவருக்கு எப்படி தெரியும் என்ன குழப்பத்தில் இருக்கேன்னு சொல்றாரு அப்படின்னு யோசிக்கிறா குந்தவை. அப்ப பார்த்தா இந்த மாதிரி எடுத்த உடனே குந்தவை வந்து இந்த அனிருத்தர்கிட்ட என்ன சொல்றா அப்படின்னா, அதாவது முதன் மந்திரியே, உங்க மேல எனக்கு ரொம்ப மரியாதை இருக்கு, நீங்க வந்து கோட்டைக்குள்ள வரும்போது ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதுல ஒருத்தரை மட்டும் நீங்க வந்து விடுவிச்சிருங்க அப்படின்ட்டு ரொம்ப மன்றாடி நான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றா குந்தவை. அதுக்கு அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருமா, ஆஹ் நான் வரும்போது அந்த அந்த ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னு தெரியாது, ஆனா மக்கள் எல்லாரும் அவங்கள பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்களோட சண்டையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நேரம் நான் சும்மா விட்டுருந்தேன்னா அந்த சண்டையை பார்த்து ஆஹ் பார்த்துட்டு இருந்த மக்களும் வந்து ஒருவேளை சண்டைக்குள்ள இறங்கியிருப்பாங்க, அங்க ஒரு பெரிய பிரளயமே நடந்திருக்கும். நான் உடனே அதை வந்து தடுத்து நிறுத்தி அவங்க ரெண்டு பேரை சிறையில போட்டது நல்லதா போச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப குந்தவை வந்து இந்த மாதிரி குந்தவை கிட்ட இந்த மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் அதாவது அருள்மொழிவர்மன் இந்த மாதிரி க கடல் கொண்டுடுச்சு, கடல் கடல்ல மூழ்கிட்டாருன்னு சொல்லி அவரை தேடுறதுக்கு நிறைய ஆட்களை அனுப்பியிருக்கேன், எல்லா திசையிலையும் ஆட்களை அனுப்பியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அந்த நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வந்தியத்தேவனே ஆஹ் இளவரசரை ஆஹ் வந்து கடல்ல தள்ளி கொன்னுட்டதா சொல்றாங்க. யாரெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு குந்தவை கேட்கும்போது, ஆஹ் அதாவது இளவரசரை கூப்பிட போன நம்ம ஆதித்த கரிகாலனோட நண்பன் ஆஹ் பார்த்திபேந்திர பல்லவன் சொல்றான், அப்புறம் வைத்தியர் மகன் சொல்றான், அப்புறம் அந்த பழுவேட்டரையர்கள் ரெண்டு பேருமே சொல்றாங்க.
அவங்க வந்து இருக்கலாம், ஒருவேளை இவனே வந்து ஆஹ் இளவரசரை கொன்றிருக்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு சந்தேகத்தோட சொல்றாங்க. எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு, இளவரசனை இவன் தான் கொன்றிருப்பானோ அப்படின்ட்டு. அப்ப ஆஹ் நான் அனுப்பிச்ச தூதன் அவன், அவன் எப்படி வந்து இந்த மாதிரி இளவரசரை இளவரசருக்கு இந்த மாதிரி ஓலை கொடுத்து அனுப்புனது அவன் கிட்டதான், வந்தியத்தேவன் கிட்டதான் நான் வந்து ஓலையை கொடுத்து இலங்கைக்கு அனுப்புனேன். ஆஹ் அப்ப அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, நீ கொடுத்து அனுப்புன, ஆனா அவங்க கிட்ட அவன் எப்படி போயிருக்கான் தெரியுமா? அங்க இருக்க ஆட்கள் அவனை சந்தேகப்பட்டு அவனை சிறையில வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு இளவரசரை எப்படியோ பார்த்து ஓலை கொடுத்துட்டான், அது ஒண்ணு. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் ஆஹ் அதுக்கு முன்னால நீ ஓலை கொடுத்து அனுப்புறதுக்கு முன்னாலேயே நம்ம சக்கரவர்த்தியை பார்க்க போறப்போ தஞ்சாவூர் கோட்டை வாசல்ல அந்த பழுவூர் இளையராணிய அவன் வந்து பல்லக்குல பார்த்திருக்கான். அதுக்கப்புறம் ஆஹ் அவகிட்ட இருந்து பழுவூர் முத்திரை மோதிரத்தையும் வாங்கியிருக்கான். ஆஹ் அதுக்கப்புறமா வந்து எப்படியோ சக்கரவர்த்தியை பார்த்து இந்த மாதிரி ஆஹ் பழுவேட்டரையர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு ஆஹ் அந்த பழுவூர் இளையராணியோட அந்த புறத்துக்கே போயிருக்கான். அவளை பார்த்து பேசியிருக்கான். அதாவது உனக்கு உன்னோட அண்ணன் ஆதித்த கரிகாலன் கொடுத்த ஓலைய வந்து உனக்கு ப ஆஹ் உனக்கு இங்க பழையாறைக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த பழுவூர் இளையராணி வாங்கி பார்த்துருக்கா. அதுக்கப்புறம் வந்து பழுவேட்டரையர்கள் கிட்ட இருந்து அவனை காப்பாத்துறதுக்காக அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, வந்தியத்தேவனை அப்படி அங்க ஆஹ் இந்த பொக்கிஷ நிலவரையில அவனை ஒளிச்சு வச்சிருக்கான். அதுக்கப்புறம் அவனை தப்பிக்க வச்சிருக்கான். அதுக்கப்புறம் இன்னும் சில பேருன்னா, அதாவது அவனோட உயிர் நண்பன் கா கந்தன்மாறனே வந்து இந்த மாதிரி வந்தியத்தேவனை வந்து ஆஹ் இளவரசரை வந்தியத்தேவன் தான் கொன்னுட்டான் அப்படின்னு அவங்க எல்லாருமே வந்து சொல்றாங்க. ஒருவேளை இவன் வந்து ஆஹ் வேற ஏதோ ஒரு ஒற்றனா இருப்பானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு அனிருத்தர் சொல்லும் போது, இல்ல இல்ல எனக்கு அந்த சந்தேகமே இல்லை, ஏன்னா இவன் வந்து ஆதித்த கரிகாலன் கிட்ட இருந்து தான் வந்திருக்கான். ஆஹ் ஆதித்த கரிகாலன் கிட்ட இருந்து வந்து அங்க அவரு என் அண்ணன் கொடுத்த ஓலைய அவர் வந்து என்கிட்ட கொண்டு கொடுத்துருக்காரு, நான் கொடுத்த வேலைய ஒழுங்கா செஞ்சு முடிச்சிருக்காரு, அதனால நீங்க சொல்றதை என்னால நம்ப முடியாது, நான் வந்து நம் அவர் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கேன், நான் வந்து ஆஹ் ஆளை பார்த்து ஆஹ் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணுவாரு அந்த மாதிரிலாம் செய்வாருன்னு நான் வந்து நினைக்கல, நான் வந்து மனசை தான் பார்த்தேன், ஆஹ் அதனால அவரு அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றா குந்தவை. அப்படி சொல்லும் போது இந்த அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, நீ கொடுத்த ஓலை உன் தம்பிக்காக நீ இலங்கைக்கு வந்தியத்தேவன் கிட்ட கொடுத்து அனுப்புனல்ல அந்த ஓலை, அந்த ஓலையில என்ன எழுதியிருக்கு, என்ன செய்தி இருக்குன்னு வந்து உனக்கும் ஆஹ் வந்து அருள்மொழிவர்மனுக்கும் தானே தெரியணும். ஆனா இந்த ஊரு உலகம் எல்லாத்துக்குமே அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. எதுக்காக ஆஹ் அவன் வந்து ஓலை கொண்டு போயிருக்கான்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இங்க இருந்து போகும்போது ஆஹ் இங்கேருந்து ஆஹ் போகும்போது கோ கோடி கோடிக்கரைக்கு போகும்போது அங்க பார்த்தா ஆஹ் வந்து இந்த மாதிரி வைத்தியர் மகனும் அவன்கிட்ட ஆஹ் அவனும் சேர்ந்து போயிருக்கான். அவனுக்கும் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆஹ் இளவரசருக்கு தான் இவன் வந்து ஓலை கொண்டு போறான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அங்கிருந்து என்னன்னா ஆஹ் இலங்கையில இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. திருப்பி இங்க பழையாறையில வந்து இவன் ஒற்றன் ஒற்றன்னு அந்த வைத்தியர் மகன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் இந்த மாதிரி அப்படின்னு இவரு சொல்லும் போது ஆஹ் என்னன்னா இங்க இருந்து இலங்கையில இருந்து குந்த குந்தவையோட இடத்துக்கு பழையாறைக்கு வரும்போது வந்தியத்தேவன் சில இடத்துக்கெல்லாம் போனான்ல, ஆஹ் அங்க சூடாமணி விகாரத்துக்கு போனான், ஆஹ் நாகைப்பட்டினம் சுகா சூடாமணி விகாரத்துக்கு போனான். அதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து ஹரிச்சந்திர ஆற்றங்கரையில அவன் வந்து வர வழியில குந்தவைய பாக்குறதுக்கு முன்னால அப்படி ஒரு காட்டு வழி பாதையில வந்தது எல்லாத்தையுமே சொல்றாரு அனிருத்தர். இந்த மாதிரி அவன் பழையாறைக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னன்னா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் ஆஹ் என்னன்னா பழுவூர் அரண்மனையில நந்தினியும் வந்தியத்தேவனும் வந்து பார்த்துக்கிட்டாங்க, பார்த்து பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் உனக்காக உன்கிட்ட கொடுக்க வேண்டிய ஓலைய அந்த நந்தினி கிட்ட இவன் வந்து கொடுத்துருக்கான். அப்படி கொடுத்து அந்த ஓலை நீ வந்து என்ன பதில் அனுப்புறியோ அதை வந்து நந்தினி கிட்ட திருப்பி கொண்டு போகணும் அப்படின்னு அவ வந்து சொல்லியிருக்கா. ஆஹ் அது மட்டும் இல்லாம ஆஹ் இப்ப வர வழியில பழையாறைக்கு வர வழியில ஒரு காட்டு ஆஹ் காட்டுல பழைய பாண்டியர்களோட கோட்டையில பாழடைஞ்ச கோட்டையில ஆஹ் அந்த வந்தியத்தேவனும் நந்தியை நந்தினியும் வந்து பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு இவரு சொல்றாரு. இதை கேட்டோடனே இவளுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருது. ஆஹ் இப்ப என்னன்னே தெரியல, அவளுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. அவ அப்படியே வாய் பேசாம அப்படியே என்னத்தையோ யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னன்னா இந்த மாதிரி நடக்கும், ஒருவேளை ஆஹ் வந்தியத்தேவன் இப்படி செஞ்சிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு ஆஹ் இது சந்தேகம் குந்தவைக்கு வருது. ஆனா குந்தவை வந்து அப்படி சந்தேகம் வந்தாலும் சே அந்த மாதிரிலாம் இருக்காது, வந்தியத்தேவன் அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டான் அப்படிங்கிற இது குந்தவைக்கு திருப்பி வருது. அதனால குந்தவை வந்து சொல்றா, இல்ல இல்ல வந்தியத்தேவன் அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டாரு, அது மட்டும் இல்லாம நீங்க வரப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதுல ஒருத்தர் தான் அந்த வந்தியத்தேவன் அப்படின்னு ஆஹ் சொல்லும் போது ஆஹ் அப்படியா, நானே அவனை வந்து சிறையில போடணும், இதுக்கெல்லாம் சேர்த்து இந்த செய்தி ஊருக்கெல்லாம் தெரிஞ்சதுனால நந்தினியை பார்த்து பேசினதுனால இந்த மாதிரிலாம் வந்து நானே யோசிச்சு வச்சிருந்தேன் அவனை சிறையில போடணும், பால் நழுவி சி பா பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படிங்கிற ஒரு பழமொழியை சொல்றாரு. இப்ப எதுக்காக அதை சொல்றீங்க அப்படின்னு குந்தவை கேட்கும்போது, ஆமா நானே அவனை வந்து சிறையில தள்ளணும், அவனை வந்து புடிச்சிட்டு போகணும்னு தான் நினைச்சேன், ஆனா இப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால அந்த வந்தியத்தேவன் அவனே வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போதுதான் இங்க பழைய பழையாறையில சிறையில வந்தியத்தேவன் இருக்கிறது இவளுக்கு ஞாபகம் வருது. உடனே வந்தியத்தேவனை பார்க்கணும், பா பார்த்து ஏதாவது க கண்டிக்கணும் அப்படின்னு இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு இது வந்தோடனே ஏற்கனவே சிறையில தானே இருக்காரு அப்படின்னு யோசிக்கிறா. அப்படி யோசிச்சுட்டு சரி சரி நீங்க அவரை வந்து எப்படியாவது வெளியில விட்டுருங்க, அவரு அந்த மாதிரி எதுவும் செஞ்சிருக்க மாட்டாரு அப்படின்னு ஆஹ் அனிருத்தர்கிட்ட இவர் இவ வந்து இப்படி சொல்றா. அப்படி சொல்லும்போது சரிம்மா நான் வந்து பா பாக்குறேன், நீ இந்த மாதிரி ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்க அந்த பையன் மேல அப்படின்னு சொல்றாரு. இதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. அதுக்கப்புறம் ஆஹ் குந்தவை வந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனா அனிருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அந்த நந்தினியோட மோக வலையில வந்து எல்லாருமே விழுந்திருக்காங்க. அதாவது இவ்வளோ நாளா சிவபக்தனா இருந்த அந்த மதுராந்தகன் வந்து அவளோட பேச்ச கேட்டுக்கிட்டு த தனக்கு வந்து சிம்மாசனம் வேணும், ராஜ்யம் வேணும் அப்படின்னு ராஜ்ய ஆசை மதுராந்தகனுக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம பழுவேட்டரையர்களுக்கு பரம எதிரியா இருந்த அந்த நம்ம ஆதித்த கரிகாலனோட நண்பன் அந்த பார்த்திபேந்திர பல்லவனே வந்து இப்ப நந்தினி எது சொன்னாலும் கே கேட்குற மாதிரி அவன் வந்து மாறிட்டான். இப்ப நந்தினி வந்து அந்த பார்த்திபேந்திர பல்லவன் கிட்டேயே ஒரு ஓலையை கொடுத்து காஞ்சிக்கு ஆஹ் அனுப்ப போறா. அதாவது இந்த மாதிரி கடம்பூருக்கு வரணும்னு சொல்லி அனுப்ப போறா அப்படின்ட்டு சொல்லும் போது இந்த விஷயம்லாம் உங்களுக்கு எப்படி ஐயா தெரியும் அப்படின்னு குந்தவை கேட்கும்போது, அம்மா எனக்கு வந்து ஆயிரம் கண்ணு ரெண்டாயிரம் காது எல்லாம் இருக்கு, எனக்கு எல்லா இடத்துலையுமே ஆட்கள் இருக்கு, இங்க பழையாறையிலையும் ஆட்கள் இருக்காங்க, சக்கரவர்த்தி இருக்க ம கோட்டையிலையும் ஆட்கள் இருக்காங்க, ஏன் பழுவூர் கோட்டையிலேயே எனக்கு ஆட்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பழுவூர் இளையராணியோட மெய்க்காவலர்கள் உள்ளேயே எனக்கு வந்து ஆட்கள் இருக்காங்க. அதனால எனக்கு தெரியாம எந்த ஒரு விஷயமும் இந்த நாட்டுல நடக்காது. உலகத்துல இருக்கிற இது, அதாவது பல இடத்துக்கு போற மாதிரி நம்ம ஆழ்வார்க்கடியான் மாதிரி இருக்க ஆஹ் ஆட்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த நாட்டுல எனக்கு தெரியாம எந்த ஒரு விஷயமே நட விஷயமுமே நடக்காது அப்படின்னு அவரு திருப்பி சொல்றாரு. ஆனா அந்த நந்தினி எதுக்காக ஆதித்த கரிகாலனுக்கு ஓலை எழுதி அனுப்புறா, ஏன் அனுப்புறா, அந்த ஓலையில என்ன இருக்கும், அவளோட திட்டம் என்னமா இருக்கும் அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. அந்த ஓலையில அவ என்ன எழுதியிருக்கான்னு எனக்கே தெரியாது. அவ மனசுக்குள்ள என்ன ஒரு திட்டம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு அவரு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது ஆஹ் ஒருவேளை ஆஹ் அந்த நந்தினி ஆஹ் வந்து இந்த மாதிரி பார்த்திபேந்திர பல்லவன் கிட்ட ஓலையை கொடுத்து அனுப்பும்போது ஆஹ் கடம்பூருக்கு வர சொல்லியிருந்தா அந்த அந்த இதுக்கே நீ சொல்ற மாதிரி ஆஹ் வந்து வந்தியத்தேவன் அப்படி ஒரு தப்பு செஞ்சிருக்க மாட்டான், துரோகம் செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு நீ நினைச்சேன்னா, அவன் வந்து ரொம்ப நல்லவன்னு நீ சொன்னா, நம்ம வந்து ஒரு நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஓலை அனுப்புவோம், வந்தியத்தேவன் கிட்டயே அதை வந்து கொடுத்து அனுப்புவோம், அவனை வந்து காஞ்சிக்கு அனுப்புவோம் அப்படின்ட்டு இவர் வந்து சொல்றாரு. என்னய்யா சொல்றீங்க? ஆமா, அதாவது வந்து இந்த மாதிரி கண்டிப்பா இப்ப வந்து கடம்பூர்ல தான் இருக்கா, அதனால ஆதித்த கரிகாலனுக்கு ஓலை அனுப்புனா இந்த மாதிரி கடம்பூருக்கு தான் வர சொல்லியிருப்பா. கடம்பூர்ல இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா ஒரு ஆலோசனை வைக்க போறாங்க. இந்த மாதிரி ஆஹ் கடம்பூருக்கு கூப்பிட்டு ஆதித்த கரிகாலனை கூப்பிட்டு சோழ நாட்டை ரெண்டா பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. அதாவது ஆஹ் தஞ்சாவூர் கோட்டை ஆஹ் அதுல வந்து இந்த மாதிரி மதுராந்தகனை அரசனாக்கிட்டு ஆஹ் இப்ப காஞ்சியில ஆதித்த கரிகாலன் இருக்கான்ல, அந்த பகுதிய வந்து ஆஹ் ஆதித்த கரிகாலனுக்கு கொடுத்துடலாம், ரெண்டா ஆக்கிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது குந்தவை என்னய்யா சொல்றீங்க, ஆஹ் ஒரு நாளும் அதாவது என் எங்களோட முன்னோர்கள் எல்லாருமே வந்து ஆஹ் ரொம்ப ஆஹ் கஷ்டப்பட்டு இந்த ராஜ்யத்தை, மாபெரும் ராஜ்யத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதை ஒரு நாளும் வந்து பிரி ரெண்டாலாம் பிரிச்சதே கிடையாது, யாருமே வந்து எங்க பரம்பரையில பரம்பரையில அப்படி செஞ்சதே கிடையாது அப்படின்னு குந்தவை சொல்றா. அதை சொன்னோடனே இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆமா இப்ப அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது, அந்த இதுக்காக தான் வந் ஆதித்த கரிகாலனை ஆஹ் நந்தினி நந்தினி வந்து ஓலை எழுதி அனுப்பியிருக்கா. அதனால வேற ஏதோ விஷயம் கூட இருக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி என்னன்னா, அதாவது வீரபாண்டியன் தலைய ஆதித்த கரிகாலன் ஆஹ் வெட்டி கொன்னான்ல, அப்ப வந்து ஒரு இடத்துல வீரபாண்டியனோட ஆபத்து உதவிகள் இந்த மாதிரி சபதம் எடுத்துக்கிட்டாங்க. சோழ நாட்டையே வந்து சோழ கு குலத்தையே வந்து அழிக்கணும் அப்படின்னு சபதம் எடுத்துக்கிட்டாங்க. அதுல அதுக்கு உதவியா நந்தினியும் வந்து இருக்கா. இந்த மாதிரி அவன் என்ன பண்றான்னா, பாண்டிய ஆபத்து உதவிகள் கிட்ட பழுவேட்டரையரோட பொக்கிஷ அறையில இருந்து அவங்களுக்கு தேவையான பணம் எல்லாத்தையும் கொடுக்குறா. அதனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரி அபாயமான திட்டம்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதனால என்ன பண்றோம்னா, வந்தியத்தேவனுக்கு இப்படி ஒரு வந்தியத்தேவன் கிட்ட இப்படி ஒரு ஓலையை கொடுத்து அனுப்புவோம். அதாவது நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஆதித்த கரிகாலனை கடம்பூர் மாளிகைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்தி அனுப்புவோம். அதையும் மீறி நம்ம ரெண்டு பேர் சொன்னதையும் மீறி ஆதித்த கரிகாலன் அங்க கடம்பூர் மாளிகைக்கு வந்தாலும் வந்தியத்தேவன் அங்க ஆதித்த கரிகாலனோட உடம்போட நிழல் இருக்க மாதிரி வந்தியத்தேவன் எப்பவுமே ஆதித்த கரிகாலன் கூடயே தான் இருக்கணும். அவனை விட்டு ஒரு வினாடி கூட பிரியக்கூடாது. ஆஹ் அதுலயும் முக்கியமா ஆஹ் நந்தினிய ஆதித்த கரிகாலன் ச தனியாவே சந்திக்க கூடாது. அப்படியே சந்தித்தாலும் அந்த நேரத்துல வந்தியத்தேவன் ஆதித்த கரிகாலன் கூட தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதெல்லாம் நல்லா யோசிச்சுட்டு சரி ஐயா நம்ம வந்து இப்படி பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு சொல்றா குந்தவை. இதுக்கப்புறம் சரி நம்ம இப்படி ஓலை அனுப்புவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இதுக்கப்புறம் வந்தியத்தேவன் கிட்ட வந்தியத்தேவனை போய் பார்த்து இந்த விஷயத்த சொல்லி அவங்ககிட்ட ஓ அவங்க ரெண்டு பேரும், அதாவது அனிருத்தரும் இந்த குந்தவையும் சேர்ந்து ஒரு ஓலையை கொடுத்து காஞ்சிக்கு வந்தியத்தேவனை அனுப்ப போறாங்களா, வந்தியத்தேவன் ஆதித்த கரிகாலனை கடம்பூர் மாளிகைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுக்க போறானா, வேற என்ன விஷயம்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.